எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு தகவலுமே உங்களுக்கு சிறந்த முறையில் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஒரே ஒரு எலுமிச்சை கனி மட்டும் உங்கள் கையில் இருந்தால் போதும், எவ்வளவு பெரிய பணப்பிரச்சனையாக இருந்தாலும் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அடியோடு தீரும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இன்னைக்கு இருக்கிற காலத்தில் கடன் வாங்காத மனிதன் அப்படின்னுட்டு ஒருத்தரை பார்க்குறதே ரொம்ப அதிசயமாக இருக்குது. கடன் வாங்காமல் ஒன்றுமே செய்ய முடியல அப்படிங்கிற காலகட்டமாக இப்போது போய்கிட்டு இருக்கு. அதை நம்ம தவறுன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா கடன் வாங்குற நிர்பந்தம் என்பது இன்று நிறைய இருக்கு. நாமளே வாங்கலைன்னா கூட வாங்குங்க வாங்குங்கன்னு சொல்கிற அளவுக்கு ஆட்கள் இருக்காங்க. அந்த ஒரு வலையில் நாம் போய் விழுந்துடுறோம். அந்த காலத்திலே சொல்லிட்டாங்க, கடன் வாங்கியதால் கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, ஒரு கடன் பெற்றுவிட்டோம் அப்படின்னு சொன்னாலே மனசில் ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்கும். சில பேரால் மட்டும்தான் அதுலேருந்து முழுமையாக வெளிவர முடியும். அது ஒரு பேய் மாதிரி. நான் ஓப்பனாகவே சொல்லுவேன், கடன் என்பது ஒரு பேய் மாதிரி. அது நம்மளை பிடிச்சிருச்சுன்னா அது நம்ம விட்டு போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்குவதை தவிருங்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். கடன் வாங்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம். ரொம்ப நிர்பந்தமாக இருக்குன்னா குறைந்த வட்டியில் குறைந்த தொகையை மட்டும் கடனாக பெறுங்கள். சில பேர் கடன் வாங்குறதே ஒரு ஹேபிட்டாக வச்சுக்குவாங்க. சம்பளம் வர்றது ஒரு பக்கம், கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு அந்த சம்பளத்தை வச்சு அப்படியே நாம் வந்து கடன் அடைச்சிறது. கடன் பெருசாக வாங்கிட்டோம்னா சேமிப்புகளை செய்ய முடியாது. சேமிப்பு இல்லைன்னா கடன் கட்டுறதுலையே கவனம் இருக்கும், அதுக்கான இன்ட்ரெஸ்ட் கட்டுறதுல கவனம் இருக்கும். ஆக்சுவலாக இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பேங்க்ல போய் நம்ம கடன் வாங்கின அந்த தொகையவே ஆக்சுவலாக வெளியே வாங்குறத விட பேங்க்ல கம்மி இன்ட்ரெஸ்ட் தான். பட் அதையே இன்னைக்கு கட்ட முடியாத சூழ்நிலையில நாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நிறைய ஆடம்பரம் வந்துருச்சு, நிறைய தேவைகள் வந்து இன்னைக்கு அவசிய தேவைகளாக வந்துருச்சு. ஸோ இதையெல்லாம் தாண்டி ஒரு கடனை கட்டி முடிக்கிறதுங்கிறது ரொம்ப தலைவலி. ஸோ கடன் வாங்குவதை மேக்சிமம் குறையுங்கள் நான் சொல்ல மாட்டேன், தவிருங்கள்னே நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி எந்த இடத்தில் சேமிப்பு இருக்கிறதோ அந்த இடத்தில் கடன் வரவே வராது. ஏன்னா சேமிப்பு இருக்கும் இடத்தில் லக்ஷ்மி இருப்பாள்.
அந்த காலத்தில் வயசானவங்க நம்ம பாட்டி தாத்தாவெல்லாம் பாருங்க, சீலையில் ஒரு காசோ நோட்டோ முடிச்சு போட்டு வச்சுருப்பாங்க முந்தானையில். அந்த காசு நோட்டு சும்மா கொஞ்சம் தொகை தான் இருக்கும். அதை வச்சு அவங்க பெரிய ஒரு செலவுலாம் பண்ண முடியாது. பட் எப்பயுமே கையில் கொஞ்சம் தொகையாவது வச்சுக்கிட்டே இருப்பாங்க சேமிப்பா. ஏன்னா அந்த தொகையால் நம்ம பெரிய அளவில் எதையும் வாங்க போகிறதில்ல. பட் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சேமிப்புன்னு நம்ம கையில் ஒரு 10 ரூபாய் கையில் இறுக்கி இருந்தால் தான் அந்த இடத்துல லக்ஷ்மி இருப்பாள். வீட்டில் சில பேருடைய வீடுகள்லாம் நாம் பார்க்கறது உண்டு, நேரடியாகவே போய் பார்க்கறது உண்டு. 10 ரூபா இருக்காது, 10 ரூபா இருக்கும். ஒரு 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 குழந்தைக்கு ஒரு 10 ரூபா பிஸ்கெட் வாங்குறதுக்கு கூட காசு இருக்காது. கேட்டால் நாளைக்கு சம்பளங்க, சம்பளம் வந்து வேட்டி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மிக மிக தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டில் சுத்தமாக பணம் இல்லை என்றால் அந்த இடத்தில் லக்ஷ்மி தங்க மாட்டாள். லக்ஷ்மி தங்காத இடத்தில் கண்டிப்பாக கடன் தான் வந்து சேரும், சேமிப்பு வந்து சேராது. லக்ஷ்மி தங்க வேண்டும் என்றால் கொஞ்சமாவது வீட்டில் சேமிப்பு வச்சுக்கோங்க. இல்லைங்க நம்மளுக்கு லோன் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, நம்மளால பண்ண முடியாதுன்னா அட்லீஸ்ட் ஒரு உண்டியாவது வாங்கி வச்சுக்கோங்க. இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சுட்டு வாங்க. அந்த பணத்தால் இப்போ ஒரு 100 ரூபாய் கையில் இருந்தாலும் அதை வச்சு பெரிய கோட்டை கட்ட போகிறதில்ல. பட் அது ஒரு சேமிப்பாக இருக்கும். சேமிப்பு இருக்கிற இடத்துல கடன் சேராதுங்கிறது சாஸ்திர விதி. ஸோ பணத்தை தயவு செய்து கொஞ்சமாவது சேமித்து வையுங்கள் கையிலே அப்படின்னு நாம சொல்கிறோம். இப்போ நம்ம கடனை வாங்கிட்டோங்க, இந்த கடனை வந்து கட்டணும். எனக்கு நல்ல இன்கம் வந்துகிட்டு இருக்கு. சில பேர் வந்து கழுத்தை நெரிக்கிற கடன்ல இருந்து தப்பிக்கணும்னு வேண்டவங்களுக்கு நான் அடுத்தது சொல்றேன். இப்போ நல்ல டீசெண்டான சேலரி வாங்குவாங்க, ஓரளவுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, அந்த கடனை அடைக்கணும்னு நினைப்பாங்க. அதை வந்து எப்போ அடைக்கிறதுன்னு கேட்பாங்க. ஆன்மீக முறையில் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு நேர காலங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கடன் வாங்குறதுக்கு ஒரு காலம் சொல்லப்படுது, கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு காலம் சொல்லப்படுது. சரிங்களா? நோய்க்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு கூட அந்த காலத்துல சில குறிப்பிட்ட காலங்கள் சொல்லுவாங்க. அதாவது வளர்பிறையில போய் நோய்க்கு வைத்தியம் பார்க்க மாட்டாங்க, நோய்க்கு மருந்து சாப்பிட மாட்டாங்க. நான் சொல்றது அந்த காலம். இந்த காலத்துல நேர காலம் பார்த்துக்கிட்டு வைத்தியம் பண்ண முடியாது. அந்த காலத்துல அப்படி ஒரு விதி இருந்தது. ஏன்னா வளர்பிறையில வைத்தியம் பார்த்தா நோய் தீராது, தேய்பிறையில வைத்தியம் பார்த்தா நோய் தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையா இருந்தது. இந்த மாதிரி காலப்போக்கில் அது ஒவ்வொன்றா மாறிக்கிட்டு இருக்குது. அது மாறணும், என்ன கேட்டால் மாறணும். ஏன்னா இப்போ ஒரு உடம்பு சரியில்லைன்னா உடனே போய் டாக்டரை பார்க்கணும். வளர்பிறையில பார்ப்பேன் தேய்பிறையில பார்ப்பேன்னு இருக்கக்கூடாது. ஸோ நம்ம கடன் வாங்கிட்டோம்னா அது கையில் காசு சேரும் போதே உடனே கட்டி முடிப்பது நல்லது. பட் ஆனால் ஒரு ரெகுலராக இன்கம் வருது, நான் வந்து கடனை கட்டிக்கிட்டே இருக்கிறேன், கடன் இனிமேல் சேரக்கூடாது, அதுக்கு ஏதாவது சாஸ்திரத்தில் வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கு. மைத்ரேய முகூர்த்தம் அப்படிங்கிற ஒரு டைமிங் வரும். இது வந்து மாசத்துக்கு 1 டைம் வரலாம், 2 டைம் வரலாம், 3 டைம் வரலாம். இந்த டைமிங்கில் என்ன பிரச்சனைனா, இந்த டைமிங் பகல் பொழுதுல வர்றது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். இரவு பொழுதுல வரும். பொழுது சாஞ்சதுக்கு நம்ம வந்து விளக்கு வச்சதுக்கு அப்புறம் நாம் கடனையே வாங்கியிருந்தா கூட அந்த பணத்தை கொண்டு போய் அவங்க கிட்ட கொடுக்க முடியாது. ஏன்னா நம்ம கையிலேருந்து பொழுது சாஞ்சதுக்கப்புறம் அந்த பணம் மற்ற கையில் போகக்கூடாது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதம் மாதம் மைத்ரேய முகூர்த்தம் நீங்கள் நெட்டில் நார்மலாக சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கிடைக்கும். அந்த டேட்டு டைம் எல்லாமே கிடைக்கும். அந்த டைமிங் ஏற்புடையதான டைமிங் இருந்தது. அது செவ்வாய்க்கிழமெல்லாம், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வேண்டாம், செவ்வாய்க்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை கூட வேண்டாம், ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி கிழமைகள்லாம் வந்தது மைத்ரேய முகூர்த்தம். நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டைமில் போய் யாருக்கிட்ட நம்ம கடன் வாங்கணுமோ அந்த கடனை திருப்பி கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் கடன் சேராது. கடன் அப்படியே ட்ராப் ஆகி கடன் வாங்குறதுக்கான சூழ்நிலை உங்களுக்கு அமையாது. சூழ்நிலைக்கு தாங்க நம்ம கடன் வாங்குறோம். உண்மைதானுங்க. நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை வருது, ஒரு கஷ்டம் வருது, கழுத்து இறுக்கி பிடிக்கிற பிரச்சனை வருதுங்கும் போது தான் நம்ம கடன் வாங்குறோம். இஷ்டத்துக்கு கடன் வாங்கி தள்ளுறது ஒரு தரப்புகள். பட் பாதி பாதி பேர் கஷ்டமான சூழ்நிலையில தான் கடன் வாங்குவாங்க. ஸோ அந்த சூழ்நிலையே வராதபடி இந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் கடன் வாங்கினா உங்களுக்கு அந்த மாதிரியான கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி நம்ம இவ்வளோ பேசுகிறோங்க, இவ்வளோ தூரம் பேசுகிறோம், கடன் வாங்காதீங்க, சேமிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மைத்ரேய முகூர்த்தத்தில் கடனை கொடுங்க தீரும்னு சொல்கிறோம். பட் ஆனால் ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் அப்படின்னு ஒரு காலம் வரும்போது, கெட்ட நேரம் வரும்போது கண்டிப்பாக கடன் வாங்கியே ஆகணுங்கிற ஒரு நிர்பந்தம் வரும். உதாரணத்துக்கு 6ஆம் இடம், ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 6ஆம் இடத்தை நோய், எதிரி, கடன் ஆகியவற்றுக்கான இடமாக நாம் சொல்லுகிறோம். இந்த 6ஆம் இடத்து திசையோ புத்தியோ வரும்போது கண்டிப்பாக கடன் வாங்கணுங்கிறது விதி, அதில் மாற்றமே இல்லை. கடன் வாங்கணுங்கிறது விதி. அதே மாதிரி 2 கூடையவன் 12வது இடத்துல இருக்கும்போது ஏதாவது ஒரு பட்டத்தில் நம்ம கடன் வச்சுக்கிட்டே இருக்கணும். சுத்தமாக கடன் இல்லாமல் இருந்தாலும் பிரச்சனை. ஸோ ஏதாவது ஒரு கடனை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதும் ஒரு சாஸ்திர விதி. ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டே இருக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, நம்மளுக்கு நேரம் காலங்கள் வரும் பொழுது, ஒரு மனிதனுடைய புத்திகள் மாறும் பொழுது கண்டிப்பாக நம்மளையே அறியாமல் கடன் வாங்குற ஒரு சூழ்நிலைக்கு அது தள்ளிவிடும். அதை நாம் தெரிந்து புரிந்து அதுக்கு தகுந்தாற் போல் நாம் அந்த டைமில் மைண்டு வேலை செஞ்சு அதை வாங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. சரி, கவலை வேண்டாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டுங்க, ஆனால் கடனை வாங்கிட்டோமேங்க, எனக்கு 10 லட்சம் இருக்குது, 5 லட்சம் இருக்குது. சில பேருக்கு 1 லட்சமே கழுத்தை நெரிக்கிற கடனாக இருக்கும். உண்மைதான், சொல்ல முடியாது. மாதம் 50,000 வாங்குறவங்களுக்கு 10 லட்சம் சின்ன கடனாக இருக்கலாம், அல்லது அதே மாதிரி 20 லட்சங்கிறது பெரிய கடனாக இருக்கலாம். பட் மாதம் ஒரு 7,000 8,000 வாங்குறவங்களுக்கு 1 லட்சங்கிறது பெரிய கடன் தானே.
ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளவு கடனாக இருந்தாலும் சரி, என்னால் அதை கட்டவே முடியலிங்க, இதுக்கு மேலே நான் என்ன செய்யறதுன்னே தெரியலிங்க அப்படின்னு சொல்லும்போது நாம் இந்த தாந்திரீகத்துக்குள்ளே உள்ள வரோம். மந்திரத்தில் தாந்திரீக பரிகாரத்துக்குள்ளே உள்ள வந்து ஏதாவது டெக்னிக் இருக்கா, ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா, இந்த ஒரு கடன் தீர்றதுக்கு ஏதாவது பிரயோகங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்கிறது. அதுக்கான பிரயோகங்களை நான் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். இதுக்கு உங்களுக்கு தேவைப்பட வேண்டியது என்னன்னா, ராஜகனி, உயிருள்ள கனி, மாந்திரீக கனி என்று பல பெயர்களில் அழைக்கக்கூடிய எலுமிச்சை கனி தான் உங்களுக்கு தேவைப்படும். எலுமிச்சை பழம் நன்கு பழுத்த கனிந்த ஒரு எலுமிச்சை பழமாகப்பட்டது நிறைய சக்திகளை தன்னுள் கொண்டிருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எலுமிச்சை கனியை ராஜகனின்னு சொல்லுவோம். ஏன்னா எலுமிச்சம் பழம் கூடயே இருந்தது அப்படின்னா ராஜயோகம் சித்திக்கும், கனிகளுக்கெல்லாம் ராஜா என்று நாம் எலுமிச்சை கனியை சொல்கிறோம். எலுமிச்சை கனி இருக்கும் இடத்துல கெட்ட சக்திகள் வராது. எலுமிச்சை கனி இருக்கக்கூடிய இடத்துல தடைகள் விலகும். எலுமிச்சை கனி இருக்கக்கூடிய இடத்திலே செல்வங்கள் சேரும், பிரச்சனைகள் தீரும், நோய்கள் விலகும் அப்படிங்கிறது எல்லாமே நம்பிக்கை, உண்மையும் கூட. இதை உயிருள்ள கனின்னு சொல்றோம். எலுமிச்சை கனிக்கு உயிர் இருக்கு. எப்படிங்க உயிர் இருக்குன்னு சொல்றீங்க? சைவ பலியில ஒரு எலுமிச்சங்கனியை அறுத்து சுத்தி போட்டோம்னா 3 கோழியை நாம பலி கொடுத்து சுத்தி போட்டதுக்கு சமம். சைவ பலி அப்படிங்கிற கான்செப்ட்ல சொல்லுவாங்க. அந்த ஒரு எலுமிச்சங்கனியை அறுத்து போடும் பொழுது சைவ பலிங்கிற கான்செப்ட்ல அது வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி மாந்திரீக கனின்னு இந்த எலுமிச்சங்கனிக்கு ஒரு பேர் இருக்கு. அதாவது மந்திரங்களை சொல்லும் பொழுது, மந்திரங்களை நாம் உச்சரணம் பண்ணும் பொழுது அந்த மந்திரங்களினுடைய உருக்கள் அந்த கனியை சென்றடைந்து அதற்குள்ள போயிடும். ஸோ நாம் அந்த கனியை மற்றவர்களுக்கு கொடுக்கும் போதும் அல்லது நாமே பயன்படுத்தும் போதும் அதற்குண்டான பலன்கள் கிடைக்கும். இப்போ மாரியம்மன் கோயிலேருந்து அவளுடைய பாதத்திலிருந்து ஒரு எலுமிச்சை கனியை நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நாம் அதை வீட்டில் நாம் ஒரு ஓரமாக கட்டி வைக்கிறோம், அல்லது வந்து நோய் பாதித்தவர்களுக்கு ஜூஸ் மாதிரி போட்டு உள்ளுக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தாயின் பாதத்திலிருந்து பெறப்பட்ட அந்த கனியில் எவ்வளவு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆகப்பட்டது நிறைந்து இருக்கும்போது நம்ம அதை அறுத்து பிழிஞ்சு அந்த சாறை நாம் உள்ளுக்கு எடுக்கும் பொழுது எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த எலுமிச்சங்கனியை உங்களோட கையில வச்சு நீங்களே செய்யலாங்க. நீங்களே செய்யலாம். பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. ஏதாவது ஒரு தெய்வத்தினுடைய மந்திரம், இப்போ லக்ஷ்மி மந்திரம்னு வச்சுக்கலாம். லக்ஷ்மியின் மூல மந்திரம் நீங்கள் நெட்லேயே சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா ஓம் மகாலட்சுமியே நமக இந்த மந்திரத்தையே ஒரு 1008 முறை அந்த எலுமிச்சங்கனியை வச்சுட்டு சொல்லணும்.
இப்படி விரும்பிய தெய்வத்தினுடைய மந்திரத்தை சொல்லணும். சொல்லி அந்த எலுமிச்சக்கனியை மற்றவர்களுக்கு கொடுத்து இதை வந்து தொழில் செய்கிற இடத்துல வைப்பா, வியாபாரம் செய்கிற இடத்துல வைப்பா அப்படின்னு கொடுக்கும்போது அவர்கள் எடுத்துகிட்டு போய் தொழில் செய்கிற இடம், வியாபாரம் செய்கிற இடத்துல வைக்கும்போது அந்த இடத்துல பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா அந்த எலுமிச்சங்கனியில் நீங்கள் சொன்ன அந்த மந்திர உருக்கள் கையில் வச்சுட்டு சொல்லும்போது உங்களுடைய உடலிலிருந்து அந்த வார்த்தையிலிருந்து வெளிப்பட்ட மந்திர உருக்கள் அத்துணையும் அந்த எலுமிச்சக்கனிக்குள் நிறைந்துவிடும். ஸோ நாம் அந்த எலுமிச்சை கனியை பயன்படுத்தும் போது அளவில்லாத நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த எலுமிச்சை கனி எல்லா விஷயத்துக்குமே சொல்ல, இப்போது கருட மந்திரம்னு இருக்கு. அந்த கருட மந்திரத்தை கூட சித்தி பண்ணி வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு 1,00,000 முறை சொல்லி சித்தி பண்ணி வச்சுக்கணும். அதுவும் நெட்லேயே இருக்குது. நீங்கள் வந்து கருட மந்திரம் மூல மந்திரம்னு போட்டிங்கன்னா இருக்கும். அந்த கருட மந்திரத்தை 1,00,000 முறை சொல்லி சித்தி பண்ணி வச்சுட்டு பிறகு ஒரு எலுமிச்சை கனியை வச்சு ஒரு 21 முறை அந்த மந்திரத்தை சொல்லி அந்த எலுமிச்சை கனியில் சொல்லிட்டு கொஞ்சமாக விபூதியோடு அந்த கனியை கொடுத்து உடம்பு சரியில்லாதவங்களுக்கு இந்த எலுமிச்சை கனியை ஜூஸ் போட்டு உள்ளுக்கு கொடுங்க, அந்த விபூதியை நெத்தியில் இட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நிறைய பேருங்க கிராமங்கள் இன்னுமே இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எலுமிச்சங்கனியை ஜூஸ் போட்டு குடிப்பாங்க, அந்த விபூதியை நெத்தியில் வச்சுக்குவாங்க, உடல் நோய் அந்த வண்ணமே தீரும். இது மாதிரி நம்ம நிறைய பார்க்கறது உண்டு. இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா அந்த எலுமிச்சக்கனி செய்யும் மாயம்தான், வேற எதுவுமே கிடையாது. இந்த lemon பண்ணுற மாயம் தான். அந்த எலுமிச்சை கனியில் நம்ம சொல்கிற மந்திரத்துக்குரிய உருக்கள் அந்த எலுமிச்சை கனியில் தேங்கிடும், சேர்ந்துரும். அதை நம்ம அறுத்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு அளவில்லாத நன்மைகள் கிடைப்பது உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும், கண்ணெதிர பார்க்க முடியும். இவ்வளோ நன்மைகளா, இவ்வளவு சிறப்புகளா அப்படின்ட்டு நீங்களே பார்த்து ஆச்சரியப்பட்டு போவீர்கள் அப்படின்னு நாம சொல்லலாம். சரிங்க, இப்போ இந்த எலுமிச்சை கனியை எப்படி பயன்படுத்த வேண்டும் இந்த கடன் பிரச்சனை தீர அப்படின்னு கேட்டிங்கன்னா வெரி சிம்பிள். ஒரு எலுமிச்சை கனியை கையில் எடுத்துக்கோங்க. இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் அதை செய்யணும். இரவு படுத்து உறங்குவதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை கனியை கையில் வச்சுட்டு என்ன மனசால் நினைக்கிறீங்களோ அதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் மைண்டில் ஓட விடுங்க. கடன் தீரணும், எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை விலகணும், பணம் சேரணும், இந்த கடன் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை. இப்போ எனக்கு ஒரு 5 லட்ச ரூபாய் இருக்குது, அந்த கடன் தீரணும், அதற்கான வழியை காட்டு, அதற்கான முகாந்திரத்தை காட்டு, எனக்கான அந்த பிரச்சனைக்கான முகாந்திரம் என்ன அப்படிங்கிறத காட்டு. ஏன்னா கடவுள் வந்து வழிகாட்டுவார், நம்மை கைப்பிடித்து நம்மளை வந்து வழிகாட்டுவார். அந்த வழியை பிடித்து செல்ல வேண்டும். வழிகாட்டி, ஒரு சிறந்த வழிகாட்டி. எப்படி பாண்டவர்களுக்கு அர்ஜுனன் ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருந்தாரோ அது மாதிரி நம் வாழ்க்கையிலே ஒரு சிறந்த வழிகாட்டி ஒருவர் இருந்து விட்டால் போதும், வாழ்க்கையில எல்லாத்தையுமே உங்களால் சாதிக்க முடியும். ஸோ அந்த வழிகாட்டக்கூடிய ஒரு பாதை எனக்கு காட்டு.
இப்போ ஒரு கடன் இருக்கா, அந்த கடனை அடைக்க என்ன வேணும்? நிறைய நிறைய பணம் வேணும். அதுக்கு என்ன வேணும்? உழைப்பு வேணும். அந்த உழைப்புக்கான வேலை எனக்கு சொல்லு, எனக்கு காட்டு அப்படின்ட்டு என்ன அந்த கையில் அந்த எலுமிச்சையை வச்சுட்டு எனக்கு கடன் தீரணும், எனக்கு வழி மனமுருகி வேண்டிக்கோங்க இறைவன் இடத்துல. அந்த கனியிடம் வேண்டி, அந்த கனி பிரபஞ்ச கனி, ராஜகனி, மாந்திரீக கனி, அதுக்கு உயிர் இருக்கு. நீங்க இப்ப வச்சிருக்கிற அந்த கனிக்கு உயிர் இருக்கு. உயிருள்ள அந்த கனியிடம் நீங்கள் பேசுங்கள், சொல்லுங்கள். மனமுருகி ஒரு 5ல இருந்து 10 நிமிடங்கள் சொல்லி அந்த கனியை அப்படியே தலையணைக்கு அடியில வச்சு படுத்து தூங்குங்க. நீங்க தூங்கிடுங்க. மறுநாள் காலையிலே எழுந்திருக்க வேண்டும். எழுந்திருச்ச உடனே மொத வேலை அந்த கனியை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வெளியில தூக்கி போட்டுருங்க. அறுத்துலாம் போட வேணாம், தூக்கி போட்டுருங்க. இப்படி தூக்கி போட்ட உடனே ஃபஸ்ட்டு வேலையா குளிச்சுக்கோங்க. தலையோட குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறைக்கு போயிட்டு ஒரு தீபத்தை போட்டு கும்பிட்டுட்டு எனக்கு கடன் தீரணும்னு வேண்டிக்கோங்க. இதை ஒரு சைக்கிள் மாதிரி செய்யணும். எத்தனை நாள் செய்யணும் தெரியுமா? 21 நாட்கள் செய்ய வேண்டும். 21 நாட்கள். என்னங்க அரை மணி நேரம் சொல்றீங்களே, செய்தால் நல்லது. 21 நாட்களுக்குள்ளார அந்த கடன் தீருவதற்கான வழிகள் உங்களுக்கு வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருங்க. இப்படிதான் அப்படிதான் அப்படிங்கிறத விட அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு உண்டான வழிமுறை என்னவோ அந்த வழிமுறை உங்களை வந்து சேரும். அதற்குண்டான தொழில், உத்தியோகம், வேலை இதெல்லாம் வரும். நிச்சயமா கடன் தீரும். 26 மண்டலம் அதுக்குள்ளவே உங்களுக்கு கடன் பிரச்சனை தீருவதை உங்களால பார்க்க முடியும். இது ஒரு கைகண்ட அனுபவ முறை. இதை செய்து பலன் பெற்றவர்கள் ஏராளம், எக்கச்சக்கமா இதை செய்து பயனினை பெற்றிருக்கிறார்கள். ஸோ நீங்களும் செய்து இந்த எலுமிச்சை கனியின் மூலமாக அதீத பலன்களை பெற்றிடுங்கள். அதே மாதிரி இந்த கடன் தீருவதற்கு சில அடிஷ்னலான ஆன்மீக டிப்ஸையும் நான் சொல்றேன். அடிஷ்னலான ஆன்மீக டிப்ஸ் என்னங்க? அடிஷ்னலான ஆன்மீக டிப்ஸ் அப்படின்னா, காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடத்துல கடன் சேராதுங்கிறது ஒரு சாஸ்திர விதி. காலையில் சூரியன் வந்த பிறகு எழுபவர்கள் கோடி கோடியாய் சொத்து வைத்திருந்தாலும் கடனாளியாக மாறுவார்கள் என்பதும் விதி. இப்படியே இருக்குங்க, அப்படியே இருக்குங்க. கடன் சேரறதுக்கு காரணம் என்ன? சூரியோதயம் வந்த பிறகும் நாம் தூங்குவது ஒரு காரணம். குபேரனை போல் சொத்துக்கள் இருந்தாலும்னு சாஸ்திரம் சொல்லுது. சூரியோதயத்துக்கு பிறகு தூங்குபவர்கள் குபேரனை போல் சொத்துக்கள் இருந்தாலும் ஏழ்மை அடைவார்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து கொள்பவர்கள் கண்டிப்பாலும் மிக பெரிய செல்வந்தராக வாழ்வார்கள். கடன் அவர்களிடத்துல வராது.
இது உண்மைதான். நிறைய பாருங்க, பெரிய பெரிய பணக்காரர்களினுடைய லைஃப் ஹிஸ்டரியை எடுத்து பாருங்க, கண்டிப்பாலும் அவர்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுபவர்களாக இருப்பார்கள். ஒன்றும் இல்லைங்க, எழுந்திருச்சு ஒரு குளிச்சுக்கோங்க, வெந்நீர்ல கூட குளிங்க. நான் பிரம்ம முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் இதை கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுறீங்க. எங்க எழுந்திருக்கிறோம், அதில் என்னங்க பிரம்மம்? இதனோட பவரை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் எழக்கூடிய அந்த ஒரு மைண்டை, அந்த ஒரு எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள். பிரம்ம முகூர்த்தம் பிரபஞ்ச நேரம்னு சொல்றது. இந்த பிரபஞ்சத்தோடு நேரடியாக உங்களை கனெக்ட் பண்ற ஒரு டைமிங் தான் பிரம்ம முகூர்த்தம். ஸோ அந்த டைம்ல எழுந்திருச்சு குளிச்சுட்டு ஒரு விளக்கு போட்டுட்டு அப்புறம் இதெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் படுத்து தூங்குறவங்க பல பேர் இருக்காங்க. அந்த தவறை செய்யக்கூடாது. உங்களோட அன்றாட வேலை என்ன, அதை செய்யுங்க. இல்லைங்க காலையில் 10 மணிக்கு தாங்க நான் வேலைக்கு போகிறேன், 9 மணிக்கு தாங்க வேலைக்கு போகிறேன், 5 மணிக்கு உட்காந்து நம்ம என்ன சொல், 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு ஸ்லோகம் வாசிங்க. புத்தகத்தை எடுத்து நல்ல நல்ல புத்தகத்தை எடுத்து வச்சு படிங்க, நீதி கதைகளை படிங்க, மந்திரங்களை மூல மந்திரம் ஏதாவது கிருஷ்ண மந்திரம் சொல்லுங்க, நாராயண மந்திரம் சொல்லுங்க, சிவ மந்திரம் சொல்லுங்க. ரொம்ப நல்லதுங்க, குடும்பத்துக்கும் நல்லது, வாழ்க்கைக்கும் நல்லது. ஸோ கடன் இருந்தால் இதை உபயோகப்படுத்தி கடனினை அடைத்துக் கொள்ளுங்கள். ஒரு எலுமிச்சங்கனி உங்களுக்கு இருக்கிற கோடி ரூபாய் கடனையும் நிச்சயம் தீர்ப்பதற்கான வழியை காட்டும். அதே மாதிரி கடன் சேரக்கூடாதுன்னா நிறைய வழிமுறைகள் என்னென்னங்கிறத நான் இந்த பதிவில் விளக்கமாக சொன்னேன். பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.